ரவுண்டு த்ரீயோட ரிசல்ட் வெளியாயிருச்சு. ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட எல்லா மாணவர்களும் இருந்திருப்பீங்க. ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ நீங்கள் எந்த ஆப்ஷனை கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது ஒரு குழப்பமாக இருக்கலாம். நல்ல காலேஜ் கிடச்சிருக்கலாம். நீங்கள் ஏகப்பட்ட காலேஜ் ஏகப்பட்ட கோர்சஸை வச்சுருந்தாலும் ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் தான் கிடச்சிருக்கும். அதை வந்து எந்த ஆப்ஷன் கொடுத்து கன்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம்? Accept and join கொடுக்க போகிறோமா? Accept and upward கொடுக்க போகிறோமா? சில பேருக்கு சீட்டே கிடைக்காம போயிருக்கலாம். சில பேருக்கு கிடைச்ச காலேஜ் பிடிக்காம இருக்கலாம். எனக்கு பிடிக்கவே இல்லை சார், எனக்கு கிடைச்ச காலேஜ் பிடிக்கல, அது நல்ல காலேஜா நல்ல காலேஜ் இல்லையான்னு எனக்கு தெரியல, ஒரு மாதிரி குழப்பமா இருக்குது. இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு பிரச்சனைக்கு கோபி சேனல் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்துகிட்டு இருக்கு, இப்பயும் இருக்க போது. லைவுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவர்களுமே லைக் பண்ணுங்க. அதே போல் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனமாக கேட்க வேண்டியது, உங்களுக்கு ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் கிடைச்சிருக்கா, அதை நீங்கள் எந்த ஆப்ஷன் கொடுக்க போறீங்க, அதை பற்றி தான் இந்த லைவில் நம்ம டிஸ்கஸாக நம்ம பேச போகிறோம். ஸோ லைவுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவர்களுமே லைக் பண்ணிக்கோங்க. நல்ல கல்லூரியாக தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா அன்ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா வந்து நான் இப்போ டைரெக்டாக லைவ் வந்துட்டேன். மாணவர்களுக்கு என்ன நடந்திருக்கு, நல்ல கல்லூரியில் சீட்டு கிடைச்சிச்சா, நல்ல கல்லூரியில் கிடைக்கலையா, இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த லைவ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்சராக இருக்க போது. நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு நீங்கள் மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்தவங்கள்ட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்க போவீங்க, அது நல்ல காலேஜ் இல்லை, அது மோசமான காலேஜு, அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வசதியே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு சீட்டே கிடைக்காம போயிருக்கும். இந்த சீட்டு கிடைச்சவங்க எந்த ஆப்ஷன் கொடுக்க போகிறாங்க? நான் காலேஜில் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்ட்டு Accept and join கொடுக்க போகிறாங்களா, Accept and upward கொடுக்க போகிறாங்களா, இல்லை இனிமேல் அடுத்த ரவுண்டு இல்லை, நீங்கள் டிக்ளைன் பண்ணவே முடியாது, அடுத்த ரவுண்டுக்கு போகவும் முடியாது, வேற வழி இல்லை, இனிமேல் ரவுண்டே இல்லையே. ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவர்களுமே லைக் பண்ணுங்க. நான் ஒரு கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லிடுறேன். லைவுக்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடைத்தது, கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனை தொட்டிங்கன்னா கீழே இருக்குது. நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸ்லேயே நான் போடுறேன். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடைச்சிச்சுன்னு போடுங்க. நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணி அது நல்ல கல்லூரியா நல்ல கல்லூரி இல்லையா, அதில் எவ்வளோ ஃபீஸ் வந்து வாங்குறாங்க, உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு அந்த கல்லூரி ஓகே தானா, அது ஓரளவுக்கு நல்ல நேக்கு, அதுக்கப்புறம் நேக்கில் என்ன கிரேடில் இருக்குது, அது வந்து அட்டானமஸை விட்டுருவோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லூரி வந்து எப்படி கடந்த வருடங்கள்லாம் எப்படி பிளேஸ்மெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து கல்லூரியுடைய சேர்க்கை விதங்கள்லாம் எப்படி இருக்குது, மாணவர்கள் அங்கே அதிகமாக படிக்கிறாங்களா படிக்கலையா, ஓகே தானா ஓகே இல்லையா, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கீழே கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கேன். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு எந்த கல்லூரி கிடைச்சிச்சுன்னு போடுங்க.
நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. நீங்கள் போட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு நம்ம வந்து கால் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ லைவில் வந்திருக்கக்கூடிய விஷயம், என்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச காலேஜ் ஓகே தான், எனக்கு எதுவும் குழப்பமெல்லாம் இல்லை, அந்த காலேஜ்லேயே நான் சேர்றதுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துடலாம். சில பேருக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனே கிடைச்சிரும், அவங்க அப்வோர்டு மூமெண்ட்டே போக முடியாது. இப்போ நீங்கள் லைனாக வச்சுட்டு வந்திருப்பீங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு. ஃபஸ்ட் ஆப்ஷனே கிடச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்க தான் முடியும். அப்வோர்டு மூமெண்ட் போகலாமான்னு கேட்டிங்கன்னா ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு ரெண்டு ரவுண்ட்லையுமே அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்து இந்த டிஎஃப்சிக்கு போனாங்கல்ல, அவங்க எல்லாமே மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து போயிட்டு வந்து எங்களுக்கு சூப்பரான காலேஜ் கிடச்சிருச்சு, நாங்கள் டிஎஃப்சிக்கு போனனால எங்களுக்கு ஒரு பெட்டரான காலேஜ் கிடச்சிருச்சுன்னா ரிப்போர்ட் வந்து நமக்கு வருது. என்னால் அதை என்னுடைய அந்த போலிங் ஆப்ஷன்லேயே நான் வச்சிருந்து பார்த்தேன். அப்வோர்டு கொடுத்தவங்க எல்லாமே மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. அதனால தேர்ட் ரவுண்டில் உள்ள மாணவர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, என்னுடைய ஒப்பீனியன் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும். நீங்கள் அதில் வந்து உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடச்சிருக்குன்னு போட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஆப்ஷனை கொடுக்கலான்னு நான் சொல்லுவேன். என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்வோர்டு மூமெண்ட் போனீங்கன்னா இந்த தேர்ட் ரவுண்ட்லையுமே பல மாணவர்கள் காலேஜில் சேராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பெரிய பெரிய கல்லூரியாக இருந்தால் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தேர்ட் ரவுண்டில் எப்படி விட்டு கொடுப்பாங்க? எப்படியாவது அந்த கல்லூரியில் போய் சேரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால அப்வோர்டு மூமெண்ட்டு ஒரு நல்ல கல்லூரியாக மேலே வச்சிருக்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா அது மீண்டும் கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா இந்த நேரத்தில் நல்ல கல்லூரியில் இடம் கிடைச்சிருந்துச்சுன்னா அதை வந்து தக்க வச்சுக்க தான் பார்ப்பான் பையன், அதை வந்து வேணான்னு சொல்ல மாட்டான். அப்வோர்டு மூமெண்ட் நீங்கள் போய் பார்த்தாலும் கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கல்லூரிகள் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சாய்ஸில் மேலே நல்ல கல்லூரியாக இருந்துச்சுன்னா அந்த கல்லூரியெல்லாம் உங்களுக்கு ஏன் கிடைக்காம போச்சு? வேற ஒரு நல்ல கட் ஆஃப்ல நல்ல ரேங்க்ல உள்ளவன் அதை வாங்கிட்டான், அதனால தான் உங்களுக்கு கிடைக்கல. இப்போ எவ்வளவோ சாய்ஸஸை வச்சிங்க, எவ்வளவோ வச்சிங்க, ஆனால் ஏதோ ஒரு காலேஜில் ஏதோ ஒரு கோர்ஸ் தானே கிடைச்சிருக்கு. அப்போ மேலே உள்ளதெல்லாம் ஏன் கிடைக்காம போச்சு? வேற ஆளுக்கு கிடைச்சிருச்சு. வேற ஆளுக்கு கிடைச்சிருச்சுல, அந்த பையன் அது நல்ல கல்லூரின்ட்டு போய் சேர்ந்துட்டான்னா நமக்கு வந்து அப்வோர்டு மூமெண்ட்ல நல்ல ரிசல்ட் வராது. அதனால பார்த்துக்குங்க, ரொம்ப கவனமாக கேட்க வேண்டியது, not allotted வந்த பையங்க யாருமே கவலைப்பட வேணாம். உங்களுக்கு சீட்டே கிடைக்காம போயிருக்கா பயப்படவே வேணாம், பயமே தேவையில்லை. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. யார் யாருக்கெல்லாம் சீட்டே கிடைக்காம not allotted வந்துச்சோ, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல பல மாணவர்களுக்கு சீட்டு கிடைக்காம போயிருக்கும். ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் பல பேருக்கு சீட்டே கிடைக்காம போயிருக்கும். நீங்க மீண்டும் ஒரு முறை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. யார் யாருக்கு சொல்றேன், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு ஒருத்தவங்களுக்கு கூட வேதனையிலும் வேதனை, வேதனையிலும் வேதனை, கண்ணீர் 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 கடலில் தமிழ்நாடு இன்ஜினியரிங்ல தேர்ட் ரவுண்டு மாணவர்கள் தத்தளிக்கிறாங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துரு.
யார் யாருக்கெல்லாம் not allotted வந்துச்சோ எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடச்சிருக்குன்னு கூகுள் ஃபார்மில் போடுங்க. நான் வந்து நான் வந்து உங்களுடைய கமாண்டுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இப்போ மாணவர்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் நல்ல கல்லூரிகள் மேலே வச்சுருந்தீங்கன்னா அந்த நல்ல கல்லூரிகளில் அப்வோர்டு மூவ்மெண்ட் போய் பார்த்தா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த ரவுண்டு வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்கான ரவுண்டு. சேலஞ்சிங்னா ஒரு ஒருத்தவனுக்கும் பெரிய பெரிய இப்போ நான் வச்சு கொடுத்த காலேஜ்லேயே ஒரு பையனுக்கு மேலே கிடைச்சிரும்னு பார்த்தேன், பார்த்தா ரொம்ப பின்னாடி வந்து கிடைச்சிருக்கு. எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. கட் ஆஃப் எல்லாமே ஒரு ஒரு லோ லெவல் காலேஜில் கூட நூற்றி நாற்பது நூற்றி ஒரு நூற்றி முப்பது நூற்றி இருபது கட் ஆஃபாக இருந்தால் கூட சீட்டு கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய, நான் ஒரே ஒரு ஒரே ஒரு ஆளுக்கு ஒரு பையனுக்கு பார்த்துட்டு தான் இந்த லைவ்ல நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரே ஒரு பையனுக்கு தான் பார்த்தேன். அந்த ஒரு பையனுடைய ரிப்போர்ட்டே என்னை என்ன பண்ணிருச்சுன்னா, இந்த வருடம் ரொம்ப கடுமையாக அந்த லோ லெவல் காலேஜில் கூட நூற்றி முப்பது நூற்றி இருபது கட் ஆஃபுக்கு, நூற்றி பத்து பத்து கட் ஆஃபுக்கு, நூறு கட் ஆஃபுக்கு எல்லாமே லோ லெவல் காலேஜில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலேஜஸ் தான் நிறைய பேருக்கு அலாட் ஆயிருக்கு. அதுக்காக அங்கே படிக்கக்கூடாதுலாம் இல்லை, ஓரளவுக்கு நேக்கு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் விடுங்க. பையன் இங்கே படிக்கிறானா, ஓரளவுக்கு லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஆகியிருக்கா அந்த காலேஜ், ஓரளவுக்கு ரன் ஆகிட்டு இருக்கா, அங்கே ப்ரொஃபஸர்ஸ்லாம் நடத்தி சொல்லி கொடுக்குறாங்களா, மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களாங்கிறது நமக்கு தெரியும். நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறனால நல்ல கல்லூரியா இல்லையான்னு நமக்கு தெரியும். கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடைச்சிருக்குன்னு போடுங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Not allotted, choice lock பண்ணலை, not allotted வந்திருக்கா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடு. சீட்டு கிடைக்காம பல பேருக்கு போயிருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் உள்ள மாணவர்களுக்கு முக்காவாசி பேருக்கு சீட்டே கிடைச்சிருக்காது. சீட்டே கிடைச்சிருக்காதுங்க கண்டிப்பாக. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் எப்படி சீட்டு கிடைக்கும்? அங்கே இருக்கிறதே ரொம்ப குறைவான சீட்டு தான் இருந்துச்சு. அதனால நீ வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துரு. மறுபடியும் ஒரு வேளை கிடைச்சாலும் கிடைக்கலாம் not allotted வந்தவங்க. மற்றவங்களுக்கு நான் மறுபடியும் சொல்லிட்டேன், உனக்கு இங்கே பாரு, நாம நான் லைவ்ல நான் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸு எவ்வளோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்கன்னு கண்டிப்பாக தெரியாது. இப்போ ஒரு ஒரு கல்லூரியிலையும் ஒரு லட்சம் வாங்கலாம், ஒன்றரை லட்சம் வாங்கலாம். உனக்கு என்ன காலேஜ் கிடைச்சிருக்கோ அதில் எவ்வளோ பணம் வாங்குவாங்கன்னு உனக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. நான் அதுக்காக என்ன சொல்கிறேன்னா, கூகுள் ஃபார்ம் நான் கீழே கொடுத்துருக்கேன். உனக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, எவ்வளோ பணம் கொண்டு போகணும், அடுத்தடுத்து என்னென்ன ப்ராசஸ்ஸு. இப்போ இன்றைக்கும் நாளைக்கு நீ கன்ஃபர்மேஷன் பண்ண போகிற. கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு, இன்னைக்கு வந்து பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி, அதுக்கடுத்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி, இந்த ரெண்டு நாள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி காலையில் நமக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும்.
Accept and join கொடுக்குறவங்களுக்கும் allotment order வரப்போகுது, Accept and upward கொடுக்குறவங்களுக்கும் allotment வரப்போகுது. அதுக்கப்புறம் நீ உனக்கு ஆறு நாள் டைம் கொடுக்குறாங்க, நீ வந்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும். Accept and join கொடுத்தவங்களுக்கு provisional allotment order வரும், அதை எடுத்துக்கிட்டு நீ காலேஜுக்கு போகணும். Accept and upward கொடுக்குறவங்களுக்கு tentative allotment order வரும், டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்துக்கிட்டு நீ டிஎஃப்சிக்கு போகணும். இதெல்லாம் ப்ராசஸ் இருக்குது. நீ காலேஜுக்கு போவையில் எவ்வளோ பணம் கொண்டு போகணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. தயவு செய்து கூகுள் ஃபார்மில் உனக்கு என்ன காலேஜில் இடம் கிடச்சிருக்குன்னு சொல்லு, நானே உனக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய காலேஜில் ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், ஹாஸ்டலோட சேர்த்தே ஒன்று எண்பது, ஒன்று எழுபது, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம்லாம் கேட்குறாங்க. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், நீ வந்து சொல்லு. I got J N N institute of engineering biomedical engineering. சூப்பர்பா, ஜேஎன்என்லாம் நல்ல காலேஜா. பிரான்சிஸ் எக்ஸேவியர் இன்ஜினியரிங் காலேஜ் நல்ல காலேஜா. உங்களுடைய உங்களுடைய சாய்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ சாய்ஸஸ் கொடுத்தீங்க, அதில் எதில் உங்களுக்கு சீட் அலாட் ஆகிருக்குங்கிறதையும் போடுங்க, கமெண்டில் போடுங்க. இப்போ நீங்கள் வந்து சார் நான் வந்து ஒரு நூறு சாய்ஸ் வச்சேன் சார், அதில் எனக்கு ஐம்பதாவது கிடச்சிருக்கு சார், நான் ஒரு ஒரு அறுபது சாய்ஸ் வச்சேன், அதில் முப்பதாவது கிடச்சிருக்கு, எது உங்களுக்கு கிடச்சிச்சோ அதை வந்து கீழே கமெண்டில் போடுங்க. நான் படிச்சுட்டு இருக்க கமெண்டில். சார் ஈரோடு செங்குந்தார் ஓகே தான், நல்ல காலேஜா. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஹைடெக் ஓகே. தனலட்சுமி, நீங்கள் சொல்கிற காலேஜ் எல்லாத்தையும் இந்த கூகுள் ஃபார்ம்லேயுமே போடுங்க. நான் உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? மறந்துடாதீங்க, கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணுங்கள். Choice filling result general academic எப்படி பார்க்குறது? போய் வெப்சைட்டுக்குள்ளே பாருங்க. உள்ளே போனீங்கன்னா போதும், உள்ளே உனக்கு வெப்சைட்டில் எல்லாமே வந்துடும். உன டிஎன்இஏ ஆன்லைன் டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட் வழியாக போய் நீ பார்க்கணும். உன்னுடைய ரிசல்ட்டுங்கிறது பப்ளிஷ் ஆகிருக்கு, போய் பாருங்கள். உங்களுக்கு எங்கே இடம் கிடச்சிச்சு, எத்தனாவது இடம் கிடச்சிச்சுங்கிற not allotted பெரும்பாலும் மாணவர்களுக்கு வந்திருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல பல பேருக்கு not allotted தான் என்னால் சொல்ல முடியும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் முக்காவாசி பேருக்கு not allotted தான் வந்திருக்கும். ஆனால் not allotted வந்திருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா மீண்டும் ஒரு வேளை இந்த அப்வோர்டு ரிசல்ட்டு யார் யாருக்கெல்லாம் அப்வோர்டு ரிசல்ட்டு, இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்குறவங்களுக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது வேணவே வேணாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுக்குறத நிராகரிக்கிறேன், முன்னேற வாய்ப்பு இருந்தால் முன்னேற வாய்ப்பு இருந்தால் அதை ஒத்துக்கிறேன்னு சொல்கிறவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா not allotted வந்தவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அப்வோர்டு ரிசல்ட்டு எப்போ வரப்போகுது தெரியுமா? ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரப்போகுது. ஆகஸ்ட் இருபதாம் தேதி தான் அப்வோர்டு ரிசல்ட்டு. ஆ டிஎஃப்சி வந்து நீங்கள் எந்த டிஎஃப்சி வேணால் போகலான்னு நினைக்க வேணாம். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்குறவங்களுக்கு அங்கே டிஎஃப்சி சென்டர் காமிக்கும். எந்த டிஎஃப்சி சென்டர் போகணும், எந்த டிஎஃப்சி சென்டரில் ரிப்போர்ட் பண்ணணும் எல்லாமே காமிக்கும். அதை கொடுத்தா போதும்.
எனக்காக கோச்சுக்காம இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைவை பார்க்குறீங்க. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு லைக் பண்ணலாம். ஏன் இப்படி வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க? என்னங்க நீங்கள் கோபியோடைய கடைசி காலகட்டத்தில் ஒரு லைக் பண்ணி இவரை ஹாப்பி படுத்துவோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, சோகமாக இருக்கீங்களா? சோகமாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சோகமாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சோகமாக இருக்கீங்களா சந்தோஷமாக இருக்கீங்களா நான் தெரிஞ்சுக்கிறேன். எப்படியும் சோகமாக தான் சார் இருக்க போகிறோம். நீங்கள் ஏன் சார் லைவ்ல இப்படி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் சோகமாக தான் இருக்கிறோம். எங்களுடைய இதே சோகமாக தான் போயிட்டு இருக்கு இத்தனை மாசமா. இப்போவும் சோகமாக தான் இருக்கோம். சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறமும் வருத்தமாக தான் இருக்கு அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். நீ படிக்க போகிற காலேஜ் ஓரளவுக்கு ஒரு நல்ல காலேஜா, ஓரளவுக்கு நல்ல கல்லூரியாக இருந்தாவே போதும். ஓரளவுக்கு நல்ல கல்லூரியாக இருந்தால் போதும். அதாவது அங்கே வந்து ஓரளவுக்கு பிளே பிளேஸ்மெண்ட் வந்து நம்ம லைட்டாக பார்த்தா போதும். கல்லூரி மாணவன் சேர்க்கை எப்படி இருக்குது, லாஸ்ட் இயர்லாம் இங்கே பையன் படிக்கிறானா? ஏன்னா நீ மட்டும் தனியாக போய் கிளாஸில் உட்காந்து படிக்க முடியாது. லாஸ்ட் இயரில் பையனுடைய சேர்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால நீ கூகுள் ஃபார்மில் நான் போட்டிருக்க இதை வந்து ஃபில் பண்ணினா நான் சொல்லுவேன், அது நல்ல காலேஜ்ப்பா, நீ போய் படிக்கலாம், நீ வேணாம் படிக்கலாம் வேணாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணிக்க. நீ சோகமாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணு, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணு. அதுதான் நான் உனக்கு சொல்கிறேன். அதே போல் ரொம்ப முக்கியமாக தென் மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் திருச்சியில், அதுக்கப்புறம் இந்த நாமக்கல் ரீஜன்லலாம் நல்ல கல்லூரியே இடம் கிடச்சிருக்கும் சாய்ஸில் வச்சவங்களுக்கு. தென் மாவட்டம், நாமக்கல், அதுக்கப்புறம் ஈரோடு, அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த டெல்டா மாவட்டம், அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணகிரி அதியமான் காலேஜு, இப்படி எல்லாமே. பாசன் ஓகே ரைட். லைவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடச்சிருக்குன்னு போடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ வந்து என்ன மெயினான மேட்ருனா, நீங்கள் வந்து பண்ண வேண்டியது உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடச்சிருக்குன்னு போடுங்க. நீங்கள் எந்த ஆப்ஷனை கொடுக்க போறீங்களோ அது ரொம்ப முக்கியங்க. நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நம்ம ஆப்ஷன் கொடுக்கலாம். எனக்கிட்ட நீங்கள் இந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணீங்கன்னா கால் பண்ணி அதில் எவ்வளோ உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ நீங்கள் அந்த காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகணும், உங்களுக்கு சீட்டே கிடைக்காம போயிருந்தாலும் அந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணுங்கள். சீட்டு கிடைக்காம not allotted வந்தால் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்வோர்டு மூவ்மெண்ட் போக போகிறவங்க நீங்கள் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டு எல்லாமே நான் ஃபோன் பண்ணி கேட்கும் போது நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும். எவ்வளோ பேர்ட்ட நம்மளால் பேச முடியும்னு தெரியல, அதனால் கமெண்டும் பண்ணுங்க. நான் கமெண்டில் கூட படிச்சிடுறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா I got Sam's college. Sam's காலேஜா ஓரளவுக்கு ஓகே. தனலட்சுமி ஏஐடிஎஸ் நிறைய சொல்கிறீங்க ரிசல்ட்டு. அதாவது என்னையை பொறுத்த வரைக்கும் தேர்ட் ரவுண்டில் எல்லாருக்குமே நல்ல கல்லூரி இடம் கிடைச்சிருக்கா க கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் பண்ண சாய்ஸ் புள்ளிங்கிறது எல்லாருமே சிஎஸ்சி ஐடி ஏஐடிஎஸ் தான்.
இந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். ஏகப்பட்ட பேர் கமெண்டில் வந்து தொடர்ந்து உங்கள் காலேஜை சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாருக்கும் என்னால் இப்போ ஆன்சர் பண்ண முடியும், கொஞ்சம் பேருக்கு பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இந்த கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு என்ன காலேஜில் சீட்டு கிடச்சிருக்குன்னு போடுங்க. நான் ஃபீஸோடு வந்து நான் சொல்ல பார்க்குறேன். B S R college, Peter college, Saint Peter's college, autonomous காலேஜெல்லாம் நீ கன்ஃபார்ம் பண்ணிடு. ஓரளவுக்கு அட்டானமஸ் காலேஜெல்லாம் இந்த வருஷம் எல்லாருக்கும் சீட்டு கிடச்சிருக்குமான்னு கேட்டிங்கன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு அட்டானமஸ் காலேஜே கிடைக்காம போயிருக்கும். சார் ஒரு நல்ல அட்டானமஸ் காலேஜில் படிக்கலான் இருந்தேன் சார், ஆனால் சீட்டே கிடைக்கல சார். உனக்கு அட்டானமஸ் காலேஜில் சீட்டு கிடைக்கலனாலும் நீ நான் அட்டானமஸ் கல்லூரிக்கு போனாலும் அங்கேயுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல நல்ல ப்ரொஃபஸர் இருந்துச்சுன்னா உன்னால் சாதிக்க முடியும். அட்டானமஸ் மட்டும் ஒன்றும் அங்கே போனால் மட்டும் உடனே பாஸ் போடலை, நீ அட்டானமஸில் படித்தா பாஸ் ஆக முடியாது அப்படின்லாம் யோசிக்காத. அட்டானமஸில் படித்தாதான் பாஸ் ஆக முடியும், நான் அட்டானமஸில் படித்தா பாஸ் ஆக முடியாது அப்படின்லாம் இல்லை. நான் அட்டானமஸ் தான் பெஸ்ட்டு, அட்டானமஸ் ஒஸ்ட்டு. ஏன்னா அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் நீ, இல்லைன்னா உனக்கு பாஸ் போட மாட்டான். நான் அட்டானமஸ்னால் நீ வந்து அது வந்து எப்படி நம்மளோட அண்ணா யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோலில் உள்ளது, அதனால எல்லாமே நான் அட்டானமஸ் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் கல்லூரிகள் கிடைச்ச கல்லூரிகளை கூகுள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்லிட்டேன், நீ வந்து எந்த கல்லூரியில் உனக்கு இடம் கிடைச்சிருக்கோ நீ வந்து முதல் ஆப்ஷன் Accept and join கொடுத்தீங்கன்னா நீ எல்லாமே காலேஜுக்கு போய் சேரணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கிறேன், இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கிறேன், முடிஞ்சு போச்சு, காலேஜுக்கு போயிட்டே இருக்கலாம். இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கிறேன், ஆனால் என்னுடைய முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தாலும் அதையும் ஏற்று உறுதி செய்கிறேன்னு சொல்றவங்க டிஎஃப்சி சென்டரை செலக்ட் பண்ணணும். நீங்கள் எந்த டிஎஃப்சி சென்டரை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த டிஎஃப்சி சென்டருக்கு நீங்கள் போகணும். போய் நீங்கள் சேர்ந்தாதான் நாளைக்கு இதை விட பெட்டரான காலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இதை விட பெட்டரான காலேஜ் வேணுமா இல்லை இந்த காலேஜே வேணும்னாலும் நீங்கள் டிஎஃப்சிக்கு போனாதான் இப்போ உள்ள காலேஜும் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு அப்வோர்டு மூமெண்ட்டு, அப்வோர்டு மூமெண்ட்டு பெருசாக யாரும் போக மாட்டாங்க, கொஞ்சம் பேர் போகலாம். எப்படி இருந்தாலும் பெரிய பெரிய காலேஜை எப்படி விட்டு கொடுப்பான்? தேர்ட் ரவுண்ட்லலாம் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும் அப்வோர்டு, ஆனால் நல்லவும் கிடைக்கும். அப்வோர்டும் நல்ல காலேஜ் கிடைக்குங்க. நீ நல்ல லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்வோர்டு கொடுக்கலாம், யோசிக்கவே தேவையில்லை.
ஸோ லைவை பார்த்துட்டு இருக்க மாணவர்கள் நீங்கள் ஒரு ஒருத்தவங்களும் லைக் பண்ணுங்கள். சோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் நான் கீழே வச்சுருக்கேன், அதில் கூட கூகுள் ஃபார்ம் இருக்குது. கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே போல் லைவை பார்க்கக்கூடிய மாணவர்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, ஓரளவுக்கு நல்ல கல்லூரியான்னு பாரு. ரொம்ப மோசமான கல்லூரியெல்லாம் கிடை கிடைச்சிருக்காது எல்லாருக்கும். ஓரளவுக்கு நல்ல கல்லூரி தான் கிடைச்சிருக்கும், டீசெண்டான கல்லூரி. அங்கே எப்படி கல்லூரியுடைய சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரெண்டு வருஷத்தில் எப்படி இருக்குது சேர்க்கை? ஓசிலலாம் ஓரளவுக்கு ஒரு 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 ஓரளவுக்கு ஃபில் ஆயிருக்கா, சீட்டே ஃபில் ஆகாமல் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அங்கே யாருமே இல்லாமல் போய் படித்து என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் ஒன்று இருக்குல்ல. யாருமே இல்லாமல் நீ போய் படிச்சேன்னா என்ன பண்ணும்? நீ மட்டும் எப்படி படிக்க முடியும்? ப்ரொஃபஸர்ஸ் இருக்கணும், உனக்கு சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னையை கேட்டிங்கன்னா எந்த ஆப்ஷன் பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா Accept and join வந்து கொடுக்கலாம் எல்லாருமே. அப்வோர்டு கொடுக்குறவங்க யாருன்னா, பெஸ்ட்டாக சாய்ஸ் லிஸ்ட் நான் பண்ணியிருக்கேன் சார், ரொம்ப பின்னாடி வந்துருச்சு சார், நான் வந்து ஒரு நூறு சாய்ஸ் வச்சேன், ரொம்ப பின்னாடி வந்துருச்சு. நான் பின்னாடி வந்தோன்னே பயமாக இருக்குது, பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? முன்னாடி போகணும். எனக்கு ஏன் முன்னாடியெல்லாம் கிடைக்கல? யாருக்கோ கிடைச்சிருச்சு. அதனால தான் லைவை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு மாணவர்களுமே லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ வேற என்ன சொல்லணும்னா, இப்போ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி நம்ம பேச வேண்டிய நாள். ஏன்னா இன்றைக்கும் நாளைக்கும் இன்னைக்கு நாளைக்கும் நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணணும். ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி நமக்கு அலாட்மெண்ட் வந்துடும். அலாட்மெண்ட் வந்தோடனே நம்ம வந்து காலேஜுக்கு போகிற மாதிரி இருக்கும். Accept and join கொடுத்தவங்க காலேஜுக்கு போகணும். பணம் எவ்வளோ எடுத்துகிட்டு போகணும், அதுதான் பஞ்சாயத்தே. அந்த பஞ்சாயத்துக்கு கோபி உங்களுக்கு உதவி பண்ணுறேன். என்னுடைய உதவி இந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியும், எல்லாருக்கும் நான் பண்ண முடியாது. அதனால் கமெண்டில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்டில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதனால் மாணவர்களுக்கு என்னுடைய ஒரு அன்பு கோரிக்கை என்னென்னா, உனக்கு நல்ல கல்லூரியில் இடம் கிடச்சிருக்கும், கமெண்டில் நீங்கள் சொல்கிறீங்க, பார்க்க முடியுது. பிரின்ஸு இருங்க சார், not allotted வந்தால் எங்கே சார் போகணும்? எங்கேயும் போக வேணாம். Not allotted வந்தால் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கொடுத்துட்டு வீட்டில் இருங்க. ஆகஸ்ட் இருபதாம் தேதி உங்களுக்கு ரிசல்ட். ஒருவேளை இப்போ உங்களுக்கு ஏன் சீட்டு கிடைக்காம போச்சு? யாருக்கோ சீட்டு கிடைச்சிருச்சு, அதனால உங்களுக்கு கிடைக்கல. நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு not allotted வந்தவங்க ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்து வீட்டில் இருந்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ளே Accept and join கொடுத்தவன் காலேஜுக்கு போகாமையோ, Accept and Upward கொடுத்தவன் டிஎஃப்சிக்கு போகாமையோ இருந்தால் அந்த இடங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்குது.
Sir I got Erode Sengunthar, பெட்ரா? பெட்ரு தான். அண்ணா எனக்கு P T R college biomedical Upward போய் பாருங்கள். நானூற்றம்பது சாய்ஸில் எனக்கு ஆறில் கிடச்சிருக்கு. பிரான்சிஸ் எக்ஸேவியர் சூப்பர், வேறு லெவல். பிரான்சிஸ் எக்ஸேவியர் சூப்பர், வேறு level. Sir seven point five not அலாட்டட்னா general academic allotted confirm கிடைக்குமா? கிடைக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல not அலாட்டடுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துரு, ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடு. சார் not allotted வந்தால் எங்கே சார் போகணும்? எங்கேயும் போக வேணாம். கமாண்டில் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். கமாண்டில் உங்களுடைய கேள்விகள் கேட்கப்படலாம், அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அண்ணா Erode Nandha college sir, P S N college, S T Peters college எல்லாம் ஓகே தான் ஓரளவுக்கு. இதெல்லாம் நல்ல காலேஜா? New Prince, Christian college, Sethu college, Sri Krishna college எல்லாமே இருக்குது. வாசன், இப்போ வந்து நம்ம இந்த லைவை வந்து முடிச்சுக்கலாம். உங்கள் கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு என்ன கல்லூரியில் இடம் கிடச்சிருக்குன்னு ஃபில்லப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கால் பண்ணி எவ்வளோ ஃபீஸ் கொண்டு போகணும், அது நல்ல காலேஜாக, not allotted வந்தவங்க ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. இன்னும் நாட் அலாட்டடை பற்றி நான் தீவிரமாக பேசுகிறேன். நிறைய பேருக்கு வந்து நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க எல்லாருமே, அவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதனால் அந்த பிஸியில் இருக்கிறனால லைவ்ல வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு என்னுடைய உதவி தேவைப்பட்டால் உங்களுக்கு எந்த காலேஜில் சீட்டு கிடைச்சிச்சோ கூகுள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்டில் இருக்குது. ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you very much. நாளைக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணிடு. Thank you.